Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பத்து இனியவை குறள்ல இருந்து குறள் எண் தொண்ணூத்தி ரெண்டு பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? அகன் அமர்ந்து அப்படின்னா உள்ளம் மகிழ்ந்து, ஈதலின் அப்படின்னா வந்து ஒருவருக்கு நாம் வந்து பொருட்களை கொடுத்தல், அதாவது வந்து கொடுத்தலின், நன்றே அப்படின்னா வந்து நல்லதே, முகன் அமர்ந்து அப்படின்னா முகம் மகிழ்ந்து, இன்சொலன் அப்படின்னா இனிய சொற்களை பேசுதல், ஆகப் பெறின் அப்படின்னா வந்து ஆகும்படி பெற்றாள். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம் முகம் மலர்ந்து இன்சொல் வந்து பேசுபவராக இருந்தால் அது வந்து எதை காட்டிலும் சிறப்பு அப்படின்னா, நாம் மனம் மகிழ்ந்து ஒருவருக்கு வந்து நம் பொருட்களை கொடுப்பதை காட்டிலும் இது நல்லது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இனிய சொற்களை பேசுதலை வந்து சிறப்பித்து வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன்சொலன் ஆகப் பெறின். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.